இவர் ஒரு அறையிலையும், ரெண்டாவது பையன் பத்து வயசு பத்தாவது படிக்கிற லிங்கேஷ் அவன் பூஜை அறையிலையும், மனைவி ஒரு அறையிலையும், பக்கத்துலேயே பெரிய மகன் ஜஸ்வந்த் எல்லாமே தூக்குமாட்டி தொங்குறான். ரெண்டு பையனையும் இவங்க தூக்கி தொங்க விட்டுருக்காங்க. போலீஸே வாங்கி கொடுக்க போகிறாங்க. எல்லா கடன்காரங்களும் கூப்பிட்டு இங்கே பாரு அவன் பணத்தை கொடுக்குறேன்றான், நீ அமைதியாக இருந்தால் பணத்தை வாங்கிக்கலாம். ஏன்னா தினம் உங்கள்கிட்ட டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. உன்னிட்ட எல்லாமே நான் கொடுத்துருக்கேன்ல, செக்கு கொடுத்துருக்கேன், கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன், ஜப்தி பண்ணு, ப்ராப்பர்ட்டியை போய் ஜப்தி பண்ணுறா, வீட்டு வாசல் வந்து எது கத்துற நீ, நீங்கள் இல்லாத உலகம் என்ன?
ஓகே.
நானும் சார் அவர் எமோஷனலில் பேசுகிறது, அதெல்லாம் எமோஷனலாக வேலைக்கே ஆகாது.
எமோஷ்னலா எடுத்த முடிவு இது.
இங்கே பாரு
ம். அவங்க ப்ரொஃபஷனையே மறந்துட்டாங்க எமோஷ்னல்ல.
மறந்துட்டாங்க, எமோஷனலாக ஆகக்கூடாது. இப்போ யார்கிட்ட போய் கடனை வசூல் பண்ண போகிறாங்க? யார்கிட்டையும் வசூல் பண்ண போகிறதில்ல.
ஆமா.
நம்ம உயிரோடு இருந்தால் தான் சர்க்கரை மாத்திரையை விற்க முடியும்.
ம்.
நம்ம செத்துறவும் கூடாது, நல்லாயிடவும் கூடாது. சுகரோட வேலையாக தானே. நம்ம வந்து கடன் கொடுத்தவனா ஏமாத்துன்னு நான் எங்கேயுமே நான் சொல்லலை.
ம், ம்.
ஏன்னா நீ பணம் கொடுத்துருக்கீங்க, நான் கொண்டு போய் எங்கேயோ தோற்று சூது விளாண்டு குடிச்சிட்டு காசை ஏமாற்ற ஒழிச்சதுக்கு காரணம் உங்கள் பணம் லாஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நீங்கள் எங்கே வேணால் போய் பணத்தை தோற்றுருவீங்க, கடன் கொடுத்தவன் மட்டும் கேட்காம போடுமா?
ஆமா. ஒரு பிரீத்திங் பீரியட் வாங்கிட்டு.
பிரீத்திங் பீரியட் ஒன் இயர் எடுத்துக்கிறியா? உனக்கு எப்போ தெரியும்? ஒன் இயரில் கொடுத்துறேன். ஒன் இயர் அவன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணால் அவன் பணம் வராது. பட் இது விபரீத முடிவு. இந்த முடிவை யாருமே ஏற்றுக்க முடியாது.
ம்.
தற்கொலை எதுக்குமே தீர்வானதல்ல.
ஆமா.
நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன சொல்லுங்கள்? நம்மளோட மரணம் தான். உடலியல் ஒன்று தான் நாங்கள் படித்தது. எந்த ஊரில் ஒன்றுமே கிளினிக் போட்டு பழச்சிக்கலாம். அப்படியே எல்லா சிம்மையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டை அப்படியே விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போய் ஒரு மெடிக்கல் ஷாப் பக்கத்தில் கிளினிக் வச்சா கூட அன்றாட சம்பாரிச்சு நீங்கள் வாழ்ந்துருக்கலாமே. பணம் தான் எல்லாமே, பணம்லாம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. மணி is always ultimate அப்படின்னு சதுரங்க வேட்டையை திருட சொல்லி தானே படம் படம் எடுத்தாங்க.
ஆமா, ஆமா.
வேலைக்கு போய் மணி is always அல்டிமேட்னு சொல்ல சொல்லு. வேலைக்கு போகிற ஒருத்தனை சொல்ல சொல்லியா மணி is always அல்டிமேட்னு? ஒரு விவசாயியை சொல்ல சொல்லு, வேர்வை சிந்திரவனை சொல்ல சொல்லு, மணி is always சொல்ல மாட்டான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் tamilvendhan அவர்கள். வணக்கம் சார். சென்னை திருமங்கலத்தில் மருத்துவர், வழக்கறிஞர், கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்க. கணவன் வந்து மருத்துவர், மனைவி வழக்கறிஞராக இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே அறிவுரை செல்கிற ஒரு ஒரு பொசிஷன் தான் அது. மருத்துவராக இருக்கட்டும், வழக்கறிஞராக இருக்கட்டும், அறிவுரை சொல்லி, அதாவது பொதுவாக அவங்க ப்ரொஃபஷனை பொறுத்து மட்டும் இல்லை, எல்லா வகையிலையும் மெத்த படித்தவங்கன்ற ஒரு ஒரு இமேஜ் இருக்குது. அவங்களே வந்து இந்த விபரீத முடிவு எடுக்க என்ன காரணம் சார்?
அறிவுரைன்னு சொல்லக்கூடாது. அறிவுரைங்கிறது ஒரு ஒன் சைடு பேசுகிறது அறிவுரை. You are accused, I am advisor. But இது வந்து எப்படி சொன்னால் கவுன்சிலர்னு சொல்லணும். கவுன்சிலிங் கவுன்சிலிங்னு நடுநிலைமையாக பேசுகிறது.
ம், ம். ம்.
உங்களுக்கு இந்த தப்பு நடக்கலையா, எனக்கு நடந்திருக்கு, நீங்கள் இந்த தப்பு பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து பண்ணுற இடத்துக்குரியவங்க ரெண்டு பேருமே.
ஆமாம்.
ஏன்னா மனோதத்துவ மருத்துவர்கள் என்ன செய்வாங்க, அப்படி தோணுதா, எனக்கு கூட தோணிருக்கு, அது சில மாத்திரைகள் இருக்குது, சரியாயிடும், பயப்படாதீங்கன்னு சொல்லக்கூடிய இடம்.
ம்.
ஒரு வக்கீல் என்ன கவலைப்படாதீங்க, நல்லது கெட்டது பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல உள்ளவங்க.
ம், ம்.
எவ்வளோ பெரிய விஷயம். இந்த பாலமுருகனுக்கு நேட்டிவ் பிளேஸே இது கிடையாது.
ம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு.
ஓகே.
இருபத்தஞ்சி வருஷம் மெட்ராஸில் டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. எத்தனை வருஷம்? Twenty five years.
இரு
குளத்தூரில் அவருக்கு வீடு இருக்குது.
ம்.
அவர் வந்து இங்கே வாடகைக்கு பிள்ளைங்களோட இங்கே ப குடியேறார். பொண்டாட்டி பேர் சுமதி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். பையன் பேர் தஷ்வந்த் குமார். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது நீட்டுக்கு தேர்வாகி இருக்கிறான்.
ஓகே.
இன்னொரு பையன் பேர் லிங்கேஷ், அவன் வந்து டென்த்து படிக்கிறான். ஒரு அழகான ஒரு குடும்பம், ஒரு சிட்டுக்குருவி போன்ற ஒரு ஒரு கட்டமைப்பான ஒரு குடும்பம்.
ஆமா. இல்ல வெளில கேட்கும்போது அந்த பசங்க அப்பா என்ன பண்றாரு, அம்மா என்ன பண்றாருன்னா, ஒரு அருமையான ப்ரொஃபஷன்.
டாக்டர், அம்மா லாயர், இன்னும் எவ்வளோ ஒரு ஒரு கெசட்டாக கெத்தாக இருக்கும் சொசைட்டியில்.
ஆ லாயர் அப்படின்னு சொல்ற. ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் அழகாக போயிட்டு இருந்த ஒரு ஃபேமிலி. இவர்கிட்ட வந்து ஒரு பிஸ்னஸ் மைண்டு ஊறுது.
ம்.
என்னென்னா ஸ்கேன் சென்டர் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு.
ஓகே.
சரி, ஸ்கேன் சென்டர்னா ஸ்கேன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஐயாயிரரூபா ஏழாயிரரூபாலாம் வாங்குறாங்க அல்ட்ரா சவுண்டு, இந்த பெரிய ஸ்கேனு, சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐலாம். அந்த மிஷின்லாம் பல கோடி.
ஆமா. ஆமா.
அந்த அசலை எடுக்கிறதுக்கே சில ஆண்டுகள் ஆகும். இவர் சென்னையில் அண்ணா நகரில் ஒன்றும், இன்னொன்று ரெட் ஹில்ஸில் ஒன்றும் மூவ் பண்ணுறாரு.
ஓகே.
ரெண்டுக்கு மாண்டி ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே கடன் பேங்க்கில், அது இதுன்னு. மாதம் ஆறு லட்ச ரூபாய் இஎம்ஐ.
ம். ம்.
இதுக்கு வெளில சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் வெளில வேறு ஃபைனான்சியர்ட்டையும் கடன் வாங்கி ரன் பண்ணுறாரு. ரன் ஆகலை, சரியாக போகலை, கடன் உச்சமாயிடுது.
இந்த
உச்சமான செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அவர் வீட்டுக்கு சில பேர் வந்து கண்ணாபுண்ணான்னு பேசியிருக்காங்க.
ம்.
பக்கத்து வீட்டு காதல் விழுற மாதிரி செவ்வாய்க்கிழமை இரவு பேசிட்டு போயிடுறாங்க.
ஓகே.
புதன்கிழமை இரவு தான் இவங்க கமிட் ஆகுறாங்க சூசைடுக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இவர் ஒரு அறையிலையும், ரெண்டாவது பையன் பத்து வயசு பத்தாவது படிக்கிற லிங்கேஷ், அவன் பூஜை அறையிலையும், மனைவி ஒரு அறையிலையும், பக்கத்துலேயே பெரிய மகன் ஜஸ்வந்த், எல்லாமே தூக்குமாட்டி தொங்குறாங்க. ரெண்டு பையனையும் இவங்க தூக்கி தொங்க விட்டுருக்காங்க.
ஓகே. அதாவது இது இது ஒரு கொலை தான். உங்க தந்தையார் ரெண்டு கொலை, ரெண் ரெண்டு தற்கொலை.
ரெண்டு கொலை, ரெண்டு கொலை, ரெண்டு தற்கொலை, ரெண்டு கொலை, ரெண்டு தற்கொலை, தற்கொலை
அவங்க மனைவியும் இவரு மேனிப்புலேட் பண்ணி இப்படி பண்ணி.
மேனிகுலேட் பண்ணி தான் இருக்கணும். அவர் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கணும்.
ம்.
புதன்கிழமை நைட்டு இவங்க பண்ணுறாங்க. வியாழக்கிழமை காலைல வீட்டு பணிப்பெண் வீட்டு பணிப்பெண் வேலைக்கு வந்திருக்காங்க.
ம்.
வேலைக்கு வந்து கதவை அடித்து அடித்து பார்த்துருக்காங்க, திறக்கவே இல்லை. சத்தம் போட்டு பார்த்துருக்காங்க, ஃபோன் அடித்து பார்த்துருக்காங்க. அஞ்சு செல்லு வீட்டிலேருந்து கைப்பற்றிருக்காங்க போலீஸ்.
ம்.
நாலு ப்ளஸ் ஒன்று ரெண்டு திறக்கலன்னா டிரைவர் விஜய்க்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
டிரைவர் விஜய் அங்கேருந்து வந்து அப்புறம் காவலாளி, ஃப்ளாட்டு காவலாளி எல்லோரும் சேர்ந்து கதவை உடச்சி உள்ளே போனால் அப்படியே வாழைத்தார் தொங்குற மாதிரி பணமாக தூங்கிட்டு தான் எப்படி இருக்கும் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே? அது முத நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு போனால் அந்த காவலாளிக்கு அந்த வா வாட்ச்மேனை, அந்த வீட்டு ரேவதி, அந்த விஜயோட மனநிலையை நினச்சி பாருங்க, பய பயந்துருக்கும்.
ரொம்ப அதிர்ச்சி. ஆமா. ரொம்ப திகிலாவே இருந்திருக்கும் அது.
தூக்கி வளர்த்த பிள்ளையெல்லாம் தொங்கிட்டு இருந்த வாழைத்தார் மாதிரி கொத்து கொத்த தொங்கிட்டு இருந்தா எப்படி இருந்திருக்கும்? நாலு பேர் தொங்கணுன்னு அப்புறம் காவல்துறை கூப்பிட்டு அப்புறம் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சாங்க. அதில் தான் வந்து அனசீஷன் ஊசி கொடுத்துருக்காங்க, அதில் தான் அந்த குழந்தைங்க நல்லா தூங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இவர் செஞ்ச தப்புக்கு அந்த ரெண்டு பசங்களோட எதிர்காலத்தையும் இப்படி பண்ணத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவரோட எதிர்காலத்தையும் அவரோட எதிர்காலத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ஒரு மெத்த படித்தவர் அவரு. ம்.
ஆறு கோடி தானே கடன், என்ன இருக்குது இப்போ?
ஆமா.
ஒன்றுமே இல்லையே. நேராக போயிட்டு அக்கம் பக்கத்தில் இப்போ என்ன செத்து போயிட்டாங்க என்ன நினைக்க போகிறாங்க?
அக்கம் பக்கத்துல என்ன நினைப்பாங்க அப்படின்னு.
வாழ வழி இல்லாதவன்னு சொல்ல போகிறாங்க. நேராக போய் கமிஷனரை பார்த்து, அருணை பார்த்து ஒரு லெட்டரை எழுதி கொடுத்து, ஐயா அது மாதிரி கடன் வாங்கியிருக்கேன், நான் டாக்டரு, எனக்கு ஒரு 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 வருஷம் டைம் வேணும், நான் கடனை அடைச்சிடுறேன், எனக்கு ப்ரீத்திங் பீரியட் வேணும்னா போலீஸே வாங்கி கொடுக்க போகிறாங்க.
ம். ம்.
எல்லா கடன்காரங்களும் கூப்பிட்டு இங்கே பாரு அவன் பணத்தை கொடுக்குறேன்றான், நீ அமைதியாக இருந்தால் பணத்தை வாங்கிக்கலாம். ஏன்னா தினம் உங்கள்கிட்ட டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. நீங்கள் எங்கே போவீங்க?
அத செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை, அதாவது அந்த அவ்வளோ நாலேஜும் இருக்கு, அவ்வளோ தெளிவும் இருக்கு. ஆனா இந்த சிம்பிளான விஷயத்த யோசிக்க முடியல.
ஒரு கிளினிக் போட்டால் போதுங்க, ஒரு மூணு கிளினிக்கு நீங்கள் வேலை பார்த்தா போதும்.
ம்.
காலைல பத்து டு ஒன்று ஒரு இடம்,
கடுமையா உழைச்சிருந்தாலே போதும்.
கடுமையாக லைட்டாக உழைச்சாலே போதும். பத்து டு ஒன்று ஒரு இடம், ஓகே, ரெண்டு டு அஞ்சு ஒரு இடம், ஆறு டு ஒம்பது ஒரு இடம், மூணு ஸ்லாட், மூணு ஒம்பது மணி நேரம் போதுமே. ஒரு இடத்துல ஒரு ஒரு கிளினிக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் வச்சு மூணு பத்து முப்பதாயிரம் ரூபா, மூணு ஒம்பது மாதம் ஒம்பது லட்ச ரூபா, நாலு லட்ச ரூபா செலவு பண்ணுங்க, அஞ்சு லட்ச ரூபா, எத்தனை வருஷம் அதில் ஆகிட போகுது?
ம்.
அடைச்சிட்டு போயிட்டே இருக்கலாமே.
ம்.
இதில் என்ன இருக்குது? அவங்க மனைவி ஒரு ஹைகோர்ட் அட்வொகேட்டு, ஒரு கேஸில் இந்த காசு வரும், ஒரே கேஸில் இந்த காசு வரும், பெரிய விஷயம்லாம் இல்லை.
ஆமா. இல்ல உளவியல் ரீதியா அடுத்தவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தா, அ அறிவுரை குடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற இவங்க, இவங்களே ஒரு அதாவது எப்படி சொல்றது? அக்கம் பக்கத்துல இப்படி நெனச்சுட்டாங்களே, நம்மள இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு போனது, படிச்சும் இப்படி இப்படி முட்டாள்தனமா யோசிச்சது வந்து எந்த இடத்துல இந்த பிரச்சனை நடக்கிறதா பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். கம்பராமாயணத்தில் ஒரு அருமையான வரி, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்.
ம்.
இலங்கை வேந்தன் எவ்வளோ பெரிய ஆள், ராவணன், பெரும்பாட்டன் ராவணன்.
ஆ.
அவன் வந்து கலங்கி நின்னானா போரில் தோத்து.
ம்.
எப்படின்னா கடன்பட்டவன் நெஞ்சம் போல இருந்தானான். போரில் தோத்ததோட எது அவமானத்தை கம்பேர் பண்ணுறாரு கம்பர்னா, கடன்பட்டவன் நெஞ்சம் அவ்வளோ ஒரு கொடுமையானது.
கடம் கடம்பட்டது.
நபிகள் நாயகம் கூட சொல்லுவார், கடன் வாங்காதீர்கள், அவமானம் வாசலிலேயே உட்கார்ந்துருக்கும், டப்புன்னு உள்ளே வந்துடும் மேட்டுக்குள்ளே.
ஓகே. ம்.
அவ்வளோ மோசமானது கடன், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம்.
அது இந்த வங்கிகள் இருக்காங்க பாருங்கள், அவன் பூரா கடனை கொடுத்துட்டு அவன் வசூல் பண்ணுற முறையெல்லாம் ரொம்ப தவறானது. உன்னிட்ட எல்லாமே நான் கொடுத்துருக்கேன்ல, செக்கு கொடுத்துருக்கேன், கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன், ஜப்தி பண்ணு, ப்ராப்பர்ட்டியை போய் ஜப்தி பண்ணுறா, வீட்டு வாசல் வந்து எது கத்துற நீ?
ஒருத்தருடைய மனநிலைய அவங்கள வந்து மன மனதளவுல புண்படுத்தினா தான் பணம் வரும் அப்படின்ற விஷயத்த நம்பிட்டு வேல செய்றாங்க.
நான் சொல்கிறேன் நிறையாளர், அதுதான் சொல்கிறேன்.
அது அவங்க வ
நான் உன்கிட்ட எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன், செக் லீஃப் கொடுத்துருக்கேன், ப்ராப்பர்ட்டி இருக்குது, கொலாட்ரல் கொடுத்துருக்கேன், சீஸ் பண்ணு, ப்ராப்பர்ட்டி சீஸ் பண்ணு, கோர்ட்டில் போட்டு சீஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஏலம் விட்டு போ, எதுக்கு நீ வீட்டுக்கு வர்றேன்னு கேட்குறேன்.
ஆமா.
நான் தனியாக கடன் கொடுத்தோம் வீட்டுக்கு வந்து கேட்பாங்க, நீ ஏன்டா வீட்டுக்கு வர்ற?
ஆமா.
அதை எல்லாம் கொடுத்தாச்சே.
அதுவும் இவங்களோட மனப்பான்மை எப்படின்னா, திட்டமிட்டு ஏமாத்துறவங்க கிட்ட போய் எதுவும் கேட்கறதில்ல. வாங்கணும், கட்டணுன்ற மனப்பான்மையில வாங்குனவங்கள மட்டும் போய் புண்படுத்துற.
அவங்களோட டார்கெட்டே இந்த மாதிரி மிடில் கிளாஸ் தாங்க டார்கெட்டு.
ம்.
எங்கே ஒரு ஐரன்ட்ட விஜய் மல்லையாட்ட போய் காசு கேட்க சொல்லுங்கள், நீரவ் மோடிட்ட காசு கேட்க சொல்லுங்கள், கேட்க மாட்டான், கேட்க முடியாது.
ம்.
அம்பானி அதனோட கணக்கை ரைட்டாக பண்ணுவான், கணக்கை ரைட்டாக பண்ணுவாங்க. ஆனால் மிடில் கிளாஸ் தான் கேட்க முடியும். லோ கிளாஸுக்கு நீ கொடுக்குறதே இல்லை. பிளாட்ஃபார்மில் தூங்குறவங்களுக்கு லோனே கொடுக்குறது இல்லை. இந்த மிடில் கிளாஸ் தான் டார்கெட்டு.
இல்ல.
யாரை பார்த்தாலும் ஆஃப்டர் கோவிட் கடனை வாங்கி வச்சுருக்கான். தயவுசெய்து பார்க்குற நெறியாளர் யாரும் இதுக்கெல்லாம் உயிரை மாச்சிக்காதீங்க. கடன் அடைக்கலாம் ஆயிரம் வழி இருக்குது. என் நம்பர் அந்த சேனலில் கேட்டாலும் கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. எதுக்கு பயப்படுறீங்க?
இல்ல இவர் மருத்துவர். இவர் வந்து விபரீதமா ஒரு முடிவு எடுக்கிறாரு. அவமானம் எனக்கு அவமானம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அவங்க மனைவி, அவருடைய மனைவி வந்து ஒரு வழக்கறிஞர். இந்த மாரியான நெறைய கேஸ்கள பார்த்திருப்பாங்க இல்லையா? இந்த மாரி கடன் விஷயத்துல இதுக்கு இப்படி மூவ் பண்ணணும். அ இல்ல இந்த மாரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நெறைய விஷயங்கள் பார்த்திருப்பாங்க. அவங்க எந்த இடத்துல இத கோட்ட விடுறாங்க சார்?
கோட்டை விடுறதுன்னா குடும்பங்கிற பாசத்தில் வந்துடுவாங்க.
ம்.
இப்போ இவரே வந்து நான் தனியாக சாவுறேன் நீங்களாம் இருங்கன்னு சொன்னாலும் அதை ஒத்துக்க முடியாது. நீங்கள் போய் சொல்லி பார்த்தா ஒத்துப்பாங்களா வீட்டில்? நீங்கள் இல்லாத உலகம் என்ன, நானும் சாவுறேன் எமோஷனில் பேசுகிறது.
ஓகே. எமோஷ்னலா எடுத்த முடிவு இது.
அதெல்லாம் எமோஷனலாக வேலைக்கே ஆகாது. இங்கே பாரு,
ம். அவங்க ப்ரொஃபஷனையே மறந்துட்டாங்க எமோஷ்னல்ல.
மறந்துட்டாங்க. எமோஷனலாக ஆகக்கூடாது. நிறைய பேர் வந்து அழுதுகிட்டு கதை சொல்லுவாங்க என்கிட்ட.
ம்.
பட் எனக்கு அழுவே வந்ததில்லை.
நீங்க எமோஷனல் ஆனா கரெக்டான முடிவு எடுக்க முடியாது.
தோற்றுருவோம் தோற்றுருவோங்க. எமோஷனல் எல்லா முடிவும் தப்பாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு உங்களோட வலி, இப்போ நீங்கள் டாக்டரு அப்படியே துட்டிச்சிக்கிட்டு வர்ற வலியோட நான் நானும் உட்காந்து அழுதா என்ன பண்ணுறது?
ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது.
வலியோட டிஞ்சர் போட்டு தொடச்சி தான் ஆகணும். எரிய எரிய தொடச்சி தான் ஆகணும். வேறு வழி இல்லையே.
ம்.
ஊசி போட்டால் தான் ஜுரம் சரியா, ஊசி போட்டால் வலிக்கும் தான், குழந்தை கத்தும் தான், ஊசி போட்டு தானே ஆகணும்.
ஆமா.
நம்ம வந்து மெடிக்கேட் பண்ணுறோம். அதை விட்டு அதில் சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் வேலை கிடையாது. அதில் இவங்களும் அதிலே ட்ராவல் ஆகிருப்பாங்க.
ம்.
ரெண்டாவது கார்னர் ஆகிருப்பாங்க. இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு திருவண்ணாமலை விட்டு நீங்கள் வந்து.
ம்.
மினிமம் மெடிக்கல் காலேஜே அங்கே படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்போ எல்லாம் அங்கே மெடிக்கல் காலேஜே இல்லை.
ம். ம்.
எம்எம்சியில் படிச்சிருப்பார், மெட்ராஸ்லாம் படிச்சிருப்பார் மேக்ஸிமம். இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அந்த ஊரில் போய் எப்படி செட்டில் ஆகுதுன்னு தெரில இவங்களுக்கு.
ம். ம்.
சொல்ல போய் செட்டில் ஆகணும்ல முதல்ல.
ஆமா.
எல்லாரும் ஊரில் சென்னை வந்துட்டால் எல்லோரும் பணக்காரன் ஆயிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை. இங்கேயும் இந்த டாக்டர் மாதிரி எவ்வளோ பேர் சிரமப்பட்டு தானே இருக்கும்.
கண்டிப்பா. இதுல வேற ஏதாச்சும் ஒரு வகையில கொலை செய்ய ப ப- படுவீங்கன்னு அச்சுறுத்தல் வர அளவுக்கு ஏதாச்சும் நடந்திருக்குமா? அதுவும் இல்லாம இது அவ்வளோ பெரிய மிகப்பெரிய தொகையும் கிடையாது. அஞ்சு கோடின்றது பெரிய தொகை தான். இவர் ஒன்றும் ஏமாத்திட்டு போல, ஏதாச்சும் ஒரு இந்த பிஸ்னஸ் பண்றேன், ஸ்கேம் பண்றேன்ற மாதிரி எதுவும் பண்ணல. அந்த மாதிரி ஏதாச்சும் அச்சுறுத்தப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இயலாமை தாங்க.
ம்.
வந்து கடன் கேட்டவங்க அப்படியே கொஞ்சிட்டு போயிருப்பாங்களா?
கொஞ்சம் அசிங்க அசிங்கமா பேசி வசைபாடி இருப்பாங்க.
அசிங்கமாக பேசுகிறப்போ ரெண்டு மூணு பேர் இப்போ கேட்ச் பண்ணியிருக்காங்க.
ம்.
காவல்துறை விசாரணை நிலையத்தில் கொண்டு வந்தாங்க. தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு போட்டுருவாங்க.
ஓகே.
வந்தவன் போனவன் சிசிடிவி எடுக்கிறாங்க. வந்தவன் போனவெல்லாம் சிக்க போகிறான்.
ம். ம்.
எல்லாமும் பிரச்சனையாக தான் ஆகும். இப்போ யார்கிட்ட போய் கடனை வசூல் பண்ண போகிறாங்க? யார்கிட்டையும் வசூல் பண்ண போகிறதில்ல.
ஆமா.
நம்ம உயிரோடு இருந்தால் தான் சர்க்கரை மாத்திரையை விற்க முடியும்.
ம்.
நம்ம செத்துறவும் கூடாது, நல்லாயிடவும் கூடாது. சுகரோட வேலையாக தானே.
சுகரை ஒரு பக்கம் ஏற்றி விடுறது, மருந்தும் வைக்கணும்.
ஆ ஏற்றிக்கிட்டு இருக்கோம், மருந்து விற்றுட்டு இருக்கோம். ஆனால் செத்துட்டோம்னா மருந்து விற்க முடியாது.
ம். ம்.
ஆனால் நீ உயிரோடு தான் இருக்கணும். ஆனால் வியாதியிலே இருக்கணும். அதானே சுகரோட எத்திக்கு. அதுதான் கடனும். நான் கேட்குறேன், நம்ம வந்து கடன் கொடுத்தவனா ஏமாத்துன்னு நான் எங்கேயுமே நான் சொல்லலை.
ம். ம்.
ஏன்னா நீ பணம் கொடுத்துருக்கீங்க, நான் கொண்டு போய் எங்கேயோ தோற்று சூது விளாண்டு குடிச்சிட்டு காசை ஏமாத்த ஒழிச்சதுக்கு காரணம் உங்கள் பணம் லாஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நீங்கள் எங்கே வேணால் போய் பணத்தை தோற்றுருவீங்க, கடன் கொடுத்தவன் மட்டும் கேட்காம போடுமா?
ஆமா.
அதையும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம். ம்.
இவர் டாக்டருக்கு நான் சப்போர்ட்டாக பேசவே இல்லை. ஏன்னா சப்போர்ட்டாக பேச தப்பாயிடும், சமுதாய தவறான உதாரணம் போயிடும்.
ம். அவங்க எடுத்த முடிவு தான் தப்புன்னு பேசுறோம்.
முடிவை தெ தப்பான முடிவு. இதெல்லாம் வந்து கோர்ட்டில் போனாலே இதுக்கெல்லாம் வழி இருக்குது. கோர்ட்டில் போனால் ஐபின்னு சொல்லுவாங்க, insolvency person, insolvency petition, I P, மஞ்சள் நோட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
நீங்கள் அதை போட்டுட்டு என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படி யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுவோம் அவங்களாம் ரெஸ்பாண்டன்ட் சேர்த்திங்கன்னா கோர்ட்டில் எல்லாம் நோட்டீஸ் போகும்.
ம்.
அவ்வளோதான், கோர்ட் எடுக்கிற டிசைடிங் தான்.
ஓகே.
அதுக்கு மேலே நீங்கள் எந்த பேங்க்ல லோன் வாங்க முடியும். இதை வாங்கி கிழிச்சிட்டியே, இனிமேல் இதுக்கு பேங்க்குக்கு போக போகிறீங்க?
அது அந்த அந்த ஐடியாவை கொடுக்கறதுக்கு கூட வெ வெளில எங்கேயும் போயிருக்க தேவையில்ல, கூடவே இருக்காங்க.
அவங்க வீட்டிலே வக்கீலுங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் கமிஷனர் பார்க்குறதெல்லாம் சாதாரணப்பட்ட ஐடியா.
ம்.
கொரோனாவுக்கு பிறகு நான் ஒரு ஐம்பது பேருக்கு இந்த ஐடியா கொடுத்தேன். ஐம்பது பேர் நீங்கள் நல்லா இருக்க கடனையும் அடைச்சிட்டாங்க.
நான் அவங்கள்ட்ட கேட்ட வாக்குறுதி கடனை கொடுத்துடணும், இங்கே தான் வச்சு பேசணும், கடனை கொடுத்துடணும்.
ஓகே. ஒரு பிரீத்திங் பீரியட் வாங்கிட்டு.
பிரீத்திங் பீரியட் ஒன் இயர் எடுத்துக்கிறியா, உனக்கு எப்போ தெரியும், ஒன் இயரில் கொடுத்துறேன், ஒன் இயர் அவன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணால் அவன் பணம் வராது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு போனவன் பணத்தை வாங்கிட்டான். ஒத்துக்காமல் சில பேர் ஸ்டேஷனு கோர்ட்டு போலீஸ்னு போனாங்க. இன்னமும் டீலில் தான் நிற்கிது, அந்த பணம் போய் சேரல.
ஓகே. த இவரு தன்மையில நம்பிக்கை இழந்துட்டாரு.
நான் கோவிட்டு பிறகு சொல்கிறேன்,
அதுக்கப்புறம் இந்த மாரி ஒரு கால அவகாசம் இருந்தா நம்ம இத சம்பாரிச்சு, இது ஒண்ணுமே இல்ல, இது பிரச்சனை அப்படின்னு ஆ பார்க்காம அவர் மேலேயே ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு காம்ப்ளெக்சிட்டின்னுவாங்கல்ல, தாழ்வு மனப்பான்மை. அ அந்த அதாவது தாழ்வு மனப்பான்மைன்னா எந்த இடத்துலன்னா, இந்த சம்பாரிக்கிற இடத்துல அப்படி அந்த மாரி ஒரு இதுக்கு போ போயிருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அந்த டாக்டர் மாற்றுத்திறனாளின்னு வேறு சொல்கிறாங்க, ஏதோ லைட்டாக ஊண்டெடுத்து. நான் காம்ப்ளெக்ஸு இயலாமை ஒரு பக்கம், சொந்த காசாக இருந்தால் இழப்பு மட்டும்தான், வேறு தான் ஆகிட போகிறதில்ல ஓன் மணியாக இருந்தால்.
ம். ஆமா.
ஆனால் கடன் அப்படி இல்லை, வட்டி, அவன் கேட்குற கேள்விகள் எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பொறுத்துக்க முடியாது, எல்லாராலையும் பொறுத்துக்க முடியாது. அது பேர் தான் சுயமரியாதை, அதை இழக்க முடியாது.
ம்.
பட் இது விபரீத முடிவு, இந்த முடிவை யாருமே ஏற்றுக்க முடியாது.
ம்.
தற்கொலை எதுக்குமே தீர்வானதல்ல.
ஆமா.
நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன சொல்லுங்கள்? நம்மளோட மரணம் தான், வேறு எதுவுமே இல்லை. எல்லாரோட அல்டிமேட்டும் அதுதான்.
ஆமா.
பட் யாதை போய் நம்மளா தேடிக்கிட்டு வெறும் பணம் தானே, வெறும் பேப்பர் தானே சொல்லுங்கள். வேலை இல்லைன்னு சில பேர் ஃபீல் பண்ணுவான், பிஸ்னஸ் சரியா இல்லைன்னு ஃபீல் பண்ணுவான். ரெண்டு வருஷம் கொரோனாவில் சாத்தி சாத்தி வச்சுருந்தோமே, என்னத்தை அள்ளிட்டு போட்டோம்.
ம்.
அதுமாதிரி நினச்சிக்கடா, இன்னைக்கு வரப்போகுது நாளைக்கு வர மாட்டுது.
ம்.
சொல்லுவாங்க, வேலை இருக்கவன் திங்கட்கிழமை சிரமமானது, வேலை இல்லாதவன் திங்கட்கிழமை மிக கொடுமையானது அப்படின்னு. திங்கக்கிழமை காலைல வேலைக்கு போகணுமா நெரிச்சிக்கிட்டு கிளம்புறோம்ல, வேலையாவது இருக்குது நம்ம போகிறதுக்கு.
ஆமா.
வேலையே இல்லாத திங்கக்கிழமை இருக்குது பார்த்தியா, அது ரொம்ப கொடுமையானது. அது உங்களுக்கு மருத்துவர்னு ஒரு வேலை இருக்குது, வழக்கறிஞர்னு வேலை இருக்குது.
ம். ம்.
ரெண்டு தொழிலுமே உலகம் பூரா வேலை பார்க்குற தொழில்.
ஆமா.
எந்த ஊர் போனாலும் நம்ம மெடிக்கல் கிளினிக் போட்டுக்கலாங்க. மலேசியா போனாலும் அங்கேயும் நம்ம தமிழ் டாக்டர்ஸ் இருக்காங்க. உடலியல் ஒன்று தான் நாங்கள் படித்தது. எந்த ஊரில் கிளினிக் போட்டு பழச்சிக்கலாம். அப்படியே எல்லா சிம்மையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டை அப்படியே விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போய் ஒரு மெடிக்கல் ஷாப் பக்கத்தில் கிளினிக் வச்சா கூட அன்றாட சம்பாரிச்சு நீங்கள் வாழ்ந்துருக்கலாமே. இப்போ நானும் நீங்களும் தான் ஒழிய முடியாது. இந்த மாதிரி ஃபேம் அடித்தவங்க ஒழிய முடியாது. அவங்க எங்கே மொழியில் இதில் என்ன இருக்குது? ஒரு வில்லேஜில் போய்
இந்த மாரி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்படியாவது போயிருக்கலான்றீங்க.
பெட்டரான முடிவுங்க, பெட்டரான முடிவு, அது பெஸ்ட்டான முடிவு. அதில் என்ன தப்பு இருக்குது?
இந்த குழந்தைங்களுடைய எதிர்காலத்தையும் ச ஒண்ணுமில்லாம ஆக்கி கு ம்.
நீட்டு இந்தியா பூரா எழுதியிருக்கலாம், எங்கே ஒன்றும் எழுதி போயிருக்கலாம். நீட்டு தானே எங்கே ஒன்றும் எழுதிக்க வேண்டியதானே, இந்தியா பூரா எழுதலாம், எழுதிக்க வேண்டியதானே, எங்கே வேணுமோ வாழ்ந்துட்டு போயிருக்கலாமே.
ஆமா.
புது லைஃப் ஆரம்பிச்சிருக்கலாம். நமக்கு போனது போகட்டும், புதுசு என்ன, தற்போதைய நிலை என்ன அப்படின்றத உணர்ந்திருக்கணும்ல.
கண்டிப்பா.
பணம் தானேங்க, வெறும் பேப்பர் தானேங்க இது.
ம்.
Currency is paper. சும்மா நம்மளை தவறாக மேனிகுலேட் பண்ணுறாங்க. பணம் தான் எல்லாமே, பணம்லாம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, மணி is always ultimate அப்படின்னு சதுரங்க வேட்டையை திருட சொல்லி தானே படம் படம் எடுத்தாங்க.
ஆமா, ஆமா.
வேலைக்கு போய் மணி is always அல்டிமேட்னு சொல்ல சொல்லு, வேலைக்கு போகிற ஒருத்தனை சொல்ல சொல்லியா மணி is always அல்டிமேட்னு? ஒரு விவசாயியை சொல்ல சொல்லு, வேர்வை சிந்திரவனை சொல்ல சொல்லு, மணி is always சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டாங்க.
இன்னைக்கு சாப்பாட்டுக்கு பணம் இருந்தால் போதுங்க.
ஏமாத்துறவன் தான் அத சொல்றான்.
ஏமாத்துறது தான் ஆல்வேஸ் அல்டிமேட்டு.
நல்லவனுக்கு நல்லது செய்யறதுல ஆசை, கெட்டவனுக்கு கெட்டது செய்யறதுல ஆசைன்னு அள்ளி விடுறது, இதெல்லாம் வந்து சும்மா ஃபோர்ஜரி சினிமாக்கள் வேணால் எடுக்கலாம். நிஜ வாழ்க்கையில் அதெல்லாம் அவசியம் இல்லாதது.
ம்.
அன்றாடம் சாப்பிட்றதுக்கு காசு இருக்கா, போதுமானது, கலாஸ். வாடகை கொடுக்குறோம், ரைட்டு, போதும். வேறு என்ன வேணும்? போயிட்டு வர காரு பைக் வச்சுருக்கோம், வேறு என்ன வேணும்? போதுமே. இது கூட இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க சமுதாயத்தில். நம்ம பெட்டராக தானே இருக்கோம்.
இரவு உணவு இல்லாம தூங்க போற நெறைய பேரு இப்ப வரைக்கும்.
நாற்பது கோடி பேர் மூணு வேளை சாப்பிடாம தூங்குறாங்க இந்தியாவில் தான். தேனாரும் பாலாறும் ஓடுற இந்தியாவில் தான் நாற்பது கோடி பேர் சாப்பிடல மூணு வேளை. அதனால் உன்னை விட ஒன்று இந்த உலகத்தில் பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆமா.
அதுக்கு ஒரு எல்லையே இல்லை. உன்னை விட ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெரிஞ்ச தொழிலை விட்டவனு கேட்டான், தெரியாத தொழிலை கெட்டவனு கேட்டான்னு, தொட்டவனு கேட்டான்னு. டாக்டர்கிட்ட அருமையான தொழில் இருந்தது, வழக்கறிஞர் சுமதிக்கிட்ட அருமையான தொழில் இருந்தது.
ம்.
ரெண்டு பிள்ளைங்க, ஒரு புற பிள்ளை இல்லாமல் இவ்வளோ பேர் தவம் இருக்கிறாங்க. கோயிலில் போய் பாருங்கள், அவ்வளோ தொட்டில் கட்டி கிடக்கும் அந்த மரத்தில். அதெல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட புலம்பல்கள். அவ்வளோ பேருக்கு மருத்துவம் பண்ணுறாங்க வடபழனி ஏரியாவில்.
ஆமா.
இது எல்லாமே வந்து குழந்தைக்கு வைக்கிறதுக்கான வைத்தியங்கள்.
ஐவிஎஃப்.
நீ நம்பர் ஒன் ட்ரேடில் போகிறது அதுதான், குழந்தை பார்க்குற வைத்தியம் தான்.
ம்.
அதுவும் சைக்காட்டிஸ்ட் தான், மனநல மருத்துவர் தான் நீ டாப்பில் போகிறாங்க. அப்பாயின்மெண்ட் அவ்வளோ பிஸியாகுது.
ம்.
அப்படி ஒரு பிஸியான ஷெடியூலில் தொழிலை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி முடிவெடுத்தது மிக வருந்தத்தக்கது. அவங்க கல்வி கற்றத்துக்கே அர்த்தம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
நன்றி.